ஆன்மீக நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நாம் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்து வருகிறோம். அதன் வரிசையில் இன்று பார்க்க போகும் பதிவானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவராத்திரி திருவிழா வருகிறது. அதற்கு முன்பாக நம் வீட்டில் என்னென்ன பொருள் அகற்ற வேண்டும், அகற்றிவிட்டு நவராத்திரி திருவிழாவை எப்படி கொண்டாட வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவுல முழுமையா பார்க்க போறோம். மிக பிரம்மாண்டமாகவும் முக்கியமாகவும் கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்று நவராத்திரி. இது எல்லாருக்குமே தெரியும். இது வீட்டிலும் வாழ்விலும் இருக்கும் அனைத்து விதமான துன்பங்களையும் தீமைகளையும் கஷ்டங்களையும் அகற்றி அம்பிகையின் அருளால் அனைத்து நலன்களையும் பெறுவதற்கு ஏற்ற காலமாக இந்த நவராத்திரி திருவிழா இருக்கிறது. அந்த நவராத்திரி திருவிழா பற்றி தான் இப்ப நம்ம இந்த பதிவுல முழுமையா பார்க்க போறோம். அம்பிகையை வீட்டுக்கு அழைத்து அவளின் அருளை நவராத்திரி காலத்தில் பெறுவதற்கு முன்பு வீட்டில் துரதிர்ஷ்டத்தையும் எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய சில குறிப்பிட்ட பொருட்களை வீட்டில் இருந்து அகற்றுவது மிக முக்கியமானதாகும். இப்ப நவராத்திரி திருவிழா வருது, அதனால நம்ம வீட்டில் உள்ள தேவையற்ற பொருட்களை நீக்கணும். நவராத்திரி கொண்டாடுவதற்கு முன் வீட்டில் இருந்து அகற்ற வேண்டிய பொருட்களை குறித்து இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பெண் சக்தியை அம்பிகையின் ஒன்பது விதமான வடிவங்களை போற்றி கொண்டாடும் பண்டிகையே நவராத்திரி பண்டிகையாகும். ஒன்பது இரவுகள் கொண்டாட இந்த பண்டிகை நாட்டின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு விதமாக கொண்டாடப்படுகிறது. வருடத்துக்கு நான்கு விதமாக நவராத்திரி கொண்டாடப்பட்டாலும் புரட்டாசி மாதத்தில் மகால அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை துவங்கி தசமி வரையிலான பத்து நாட்களை நவராத்திரி விழாவாகவும் சாரதா நவராத்திரியாகவும் கொண்டாடப்படுகிறது. அம்பிகையை வீட்டுக்கு அழைத்து முதல் மூன்று நாட்கள் துர்கையாகவும், இடை மூன்று நாட்கள் லட்சுமி தேவியாகவும், கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதியாகவும் முப்பெரும் தேவியரையும் கொண்டாடும் விழாவாக நவராத்திரி விழா கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி வழிபாட்டினை துவங்குவதற்கு முன் வீட்டை சுத்தம் செய்து கொலு அமைத்தே அல்லது கலசம் வைத்தோ அம்பிகையை வழிபடுவது நம்முடைய வழக்கம். அப்படி நவராத்திரி வழிபாட்டினை துவங்குவதற்கு முன்பு துரதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் இந்த சில பொருட்களை வீட்டில் இருந்து தூக்கி எறிவது நல்லது. இந்த ஆண்டு நவராத்திரி விழா அக்டோபர் மூணாம் தேதி துவங்கி அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி வரை கொண்டாடப்படுகிறது. சாரதா நவராத்திரி விழாவின் முதல் நாள் வழிபாட்டினை அக்டோபர் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை மாலை சூரிய அஸ்தமத்திற்கு பிறகு துவங்க வேண்டும். அக்டோபர் இரண்டாம் தேதி மகால அமாவாசை என்பதால் அன்று வீட்டை சுத்தம் செய்ய முடியாது. அதனால் செப்டம்பர் முப்பது அல்லது அக்டோபர் ஒன்னாம் தேதி வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். போது கண்டிப்பாக வீட்டில் இருந்து வெளியேற்றி விட வேண்டிய பொருட்களை குறித்து இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வீட்டில் உள்ள பொருட்களை என்னென்ன பொருட்கள் வைத்திருக்க கூடாது? உடைந்த பொருட்கள். வீட்டில் இருக்கும் உடைந்தது அல்லது சேதமடைந்த பொருட்கள் துரதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டவை. இதனால் பழுதான உடைந்த பொருட்கள் அல்லது சேதமடைந்த பொருட்களை முடிந்த அளவுக்கு சரி செய்து அல்லது நேர்மறை ஆற்றல்களை இருப்பதற்காக மாற்ற முயற்சி செய்யலாம். அப்படி முடியாத பட்சத்தில் அவைகளை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தி விடலாம். படங்கள், எதிர்மறை ஆற்றல்களை கொண்ட ஓவியங்கள், படங்கள், குறிப்பாக வன்முறை, கவலை, மனவேதனை தரும் படங்களை வீட்டில் இருந்து அகற்றிவிட வேண்டும். இவையில் வீட்டில் எப்போதும் எதிர்மறையான சோகமான சூழலை உருவாக்கும். பழைய துணிகள், செருப்புகள் வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்களை உருவாக்கும். துரதிர்ஷ்டம் ஆகியவற்றை வெளியேற்ற வேண்டும் என்றால் வீட்டில் இருக்கும் பழைய துணிகள், பழைய செருப்புகள் ஆகியவற்றை தூக்கி எறிந்து விடுங்கள். நீண்ட நாளாக பயன்படுத்தாமல் வைத்திருக்கும் பொருட்களை தானமாக கொடுத்து விடலாம். அதுவும் சிறப்பானதாகும். காய்ந்த பூக்கள், செடிகள், வீட்டில் காய்ந்து பட்டு போன நிலையில் இருக்கும் செடிகள், சாமி படங்களுக்கு போட்ட காய்ந்த பூக்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக வீட்டிலிருந்து அகற்றிவிட வேண்டும். இறந்தவர்களின் படங்கள், இறந்தவர்களின் படங்களை தனியாக ஒரு இடத்தில் தான் வைக்க வேண்டும். பூஜை அறையில் சுவாமி படங்களுடன் சேர்த்தோ அல்லது நடுக்கூடாரத்திலோ அல்லது வரவேற்பு அறையிலோ வைக்கக்கூடாது. இது வீட்டில் இறுக்கமான நிலையை ஏற்படுத்திவிடும். அதுவும் பண்டிகை காலங்களில் மகிழ்ச்சியை தடுக்கும். அப்படி வைத்திருப்பவர்கள் இவற்றை வேறு இடத்துக்கு மாற்றி விடுவது நல்லது. அதே போன்று கூர்மையான பொருட்கள், கத்தி, கத்திரிக்கோல், பிளேடு போன்ற கூர்மையான ஆயுதங்களை பல நாட்களாக பயன்படுத்தாமல் வந்திருந்தால் அவற்றை அப்புறப்படுத்தி விடுங்கள். இவைகள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களையும் உருவாக்கி கொண்டே தான் இருக்கும். இப்படி போன்ற பொருட்களை நாம் அகற்றி விடுவது மிகவும் நல்லது. இப்ப அகற்றி விடுவதும் நல்லது, இல்ல மற்றவங்களுக்கு தானம் கொடுத்து இந்த பூஜையை தொடங்கலாம். மேலே குறிப்பிட்டுள்ளது போல் நவராத்திரி திருவிழா வருவதற்கு முன்பு என்னென்ன பொருட்களை வீட்டில் வைத்திருக்க கூடாது என்பதை பற்றி முழுமையாக பார்த்தோம். இந்த நவராத்திரி திருவிழாவை வீட்டில் தீமைகளையும் கஷ்டங்களையும் அகற்றி அம்பிகையின் அருளால் அனைத்து நலன்களையும் பெறுவதற்கு ஏற்ற நவராத்திரி திருவிழா அமைகிறது. அம்பிகையை வழிபடுபவர்களுக்கு தீமைகளை அகற்றி அம்பிகை பாதுகாப்பு வழங்குவாள் என்பது நம்பிக்கை. அனைவரும் நவராத்திரி திருவிழாவை கொண்டாடி வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளையும் பெற வேண்டும். நன்மைகளையும் பெற்று முன்னேற்றமடைய வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.